Hello everyone, welcome to NCS academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவிகளுக்கான சிறந்த ஒரு தொழிற்பயிற்சி நிலையம் தான், அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக நம்ம அரசனுடைய தொழிற்பயிற்சி நிலையம் சென்னையில் கிண்டியில் இருக்குது. அது முழுக்க முழுக்க மகளிருக்கான ஒரு தொழிற்பயிற்சி நிலையம் ஐடிஐ. இதற்கான சேர்க்கை நடைபெற அதுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதுக்கான ஒரு அறிவிப்பு தான் இங்கே நம்ம பார்க்குறோம். இதில் இருக்கக்கூடிய மாணவிகள் அனைவருமே இதை பயன்படுத்திக்கலாம். இதில் என்னென்ன தொழிற்பிரிவுகள் இருக்குது, எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும், கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற விவரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்த்துங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கம்மியர் கருவியல், அதேமாதிரி கட்டடக்கலை பட வரைவாளர், அதேமாதிரி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மின்னணுவியல் சாதனங்கள் பராமரிப்பு, இது எல்லாமே 2 வருட பயிற்சி, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுக்கடுத்தது தையல் தொழில்நுட்பம், அலங்கார பூத்தையல் தொழில்நுட்பம், இதெல்லாம் 1 வருட பயிற்சி. ஆனால் 8th pass பண்ணியிருந்தால் போதும், 10th fail ஆகிருக்கலாம். அடுத்தது நவீன ஆடை வடிவமைப்பு தொழில்நுட்பம், கணினி உதவியுடன் கூடிய பூத்தையல் மற்றும் வடிவமைத்தல், அதேமாதிரி சுருக்கெழுத்து தட்டச்சு, தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டுமே டைப்ரைட்டிங்கும் உண்டு. இதெல்லாம் ஒரு வருட பயிற்சி தராங்க. ஆனால் இது கண்டிப்பாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த மையத்தில் அரசு ஐடிஐங்கிறதுனால குறிப்பாக மகளிருக்கு அப்படிங்கிறதுனால சில சலுகைகளானது வழங்கப்பட இருக்கிறது. என்னென்னு பாருங்கள். பயிற்சிக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதேமாரி இங்கே சேரக்கூடிய மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்படுகிறது. அதேமாதிரி விலையில்லா பாடப்புத்தகங்கள் கொடுக்கப்படுகிறது. அதேமாதிரி சீருடை 2 செட்டு தையல் கூலியுடன் கொடுக்கப்படுகிறது. அதேமாதிரி விலையில்லா காலணிகளும் வழங்கப்படுகிறது. அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா இலவச பேருந்து மற்றும் ரயில் பயணச் சலுகையும் வழங்கப்படுகிறது. மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 750 மாதம் மாதம் ஒவ்வொரு மாணவிகளுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. தகுதியுள்ள மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் 1000 வழங்க இருக்கின்றது. இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 7/6/2024. மாணவிகள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு இந்த சலுகையை பயன்படுத்தி பயிற்சி பெற்று பயனடையுமாறு நம்ம சேனல் வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.